எப்பவுமே பிரியாணி ட்ரைனிங்க்கு வந்தாங்க போனாங்கன்னு சொல்லி நானே பேசி நானே வீடியோ போட்டுடுறேன். அவங்கெல்லாம் அப்படி என்னதான் கற்றுக்கிட்டாங்க, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால அவங்களே முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் அவங்களுக்கு தெரு என்ன அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லியிருக்காங்க, கேட்டு பாருங்க. ஏன்னா நம்ம பண்ணுறது உண்மையா பொய்யான்னு நிறைய பேருக்கு டவுட்டே வருது. என்ன இது, நீங்கள் பாட்டுன்னு ஏதோ வராங்க போகிறாங்க, போகிற வரவங்களெல்லாம் பிடிச்சி வீடியோ போட்டுறீங்கன்ட்டுலாம் கேட்குறாங்க. அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ நீங்களே கேட்டு. இப்போ இந்த லாஸ்ட் ஒரு ஃபைவ் டேஸ் வந்து உங்களுக்கு எல்லாமே ட்ரைனிங் இருக்கும் இல்லைங்களா? இதுல உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து சின்னதாக ஒரு சில்லி கடைலாம் வச்சிருந்தீங்க, சிக்ஸ்டி ஃபைவ்லாம் போட்டுட்டு இருந்தீங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு குக்கிங் எல்லாமே தெரியுது. இருந்தும் நீங்கள் இங்கே வர்றதுக்கு என்ன காரணம்?
நம்ம அந்த ரைஸ் வடிக்கிறது, ரைஸ் பாயில் பண்ணி நம்ம போடுற அளவு, தண்ணி அளவு, எந்தெந்த டைம்ல என்னென்ன அளவு வைக்கணும், எவ்வளவு டைமிங், இதெல்லாம் வந்து நமக்கு நீங்க வீடியோவில் சொன்னாலும் எங்களுக்கு தெரியுது.
ஆ. ம். ம். ம்.
பட் ஆனால் நாங்கள் நேரில் வந்து உங்கள்கிட்ட கற்றுக்கிட்டோம்னா எங்களுக்கு மைண்ட் செட் ஆகும், அது ஈஸியாக இருக்கு எங்களுக்கு.
ஆ.
கடை வைக்கிறனால எங்களுக்கு அதுதான் செட் ஆகும்.
ம்.
வீட்டில் கற்றுக்கிற மாதிரி இருந்தாலும்
இப்போ உங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட் லெவல் இருக்கா?
ஃபுல்லாக இருக்குங்க.
ஃபுல்லா இருக்கு. பிரதாப் அண்ணா வந்து கடலூர்ல இருந்து வந்திருக்கீங்க. நீங்க ஆல்ரெடி ஒரு முந்நூறு பேர்கிட்ட சமைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அது வந்து வெஜிடேரியன் சமைச்சிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு பிரியாணி கத்துக்கணுங்கிற ஆசை ஏன் வந்துச்சு? எதனால ஏன் இங்க வந்திருக்கீங்க?
இப்போ நான் இருக்கிறது வந்து ஆம்பூர் பக்கத்துல, வேலூர் பக்கம், வேலூர் பக்கத்துல இருக்கிறேன்.
ஆ.
அங்க வந்து வடி பிரியாணி நல்லா ஃபேமஸா இருக்குது.
ஆமா.
அதை பார்க்கும் போது எனக்கு ஆர்வமா வெஜிடேரியனை விட ஆம்பூர் பிரியாணி கத்துக்கணும் ஒரு ஆர்வத்தினால தான் இப்போ நிறைய அவங்க வந்து கத்துக்கணும் ஒரு உங்ககிட்ட வந்து கத்துக்கிற ஆர்வம்.
ஆ. ஓ, ஆம்பூர் பிரியாணி கத்துக்கணும் உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு. ஓகேங்க. மணிவேல் சார் பாத்தீங்கன்னா விருதாச்சலத்துல இருந்து வந்திருக்கீங்க. இப்போ இந்த அஞ்சு நாள் ட்ரைனிங் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு? இங்க இருந்து தனியா போயிட்டா நீங்க குக் பண்ணுவீங்களா?
ஃபியூச்சர்ல வந்து நம்ம ஒரு பெரிய கடை வந்து போடலான்ட்டு ஒரு ஐடியா இல்லை. எனக்கும் நான் வந்து இதை கற்றுக்கிட்டாதான் நான் வேலையாள வச்சு நான் ஒரு வேலையும் பார்க்க முடியும். ஸோ எனக்கு அதை பற்றி ஒரு நைன்டி பர்சன்டேஜ் நைன்டி பர்சன்டேஜ் தெரிஞ்சிருந்தா தான் நான் அவங்களுக்கு வந்து அவங்க என்ன பண்றாங்க, என்ன அவங்களுக்கு நான் எப்படி நான் வந்து கான்ஃபிடண்டா அவங்கள விட்டுட்டு ஒரு இடத்துக்கு போகணும் வரணும்னாலும் நம்ம போயிட்டு வர முடியும். இல்லைன்னா எனக்கு வந்து அடிப்படை தெரியலன்னா அவங்கள வச்சு நான் ரன் பண்ண முடியாத ஒரு ஹோட்டல் ஃபீல்டு.
ம். அதனால வந்து உங்களுக்கு ஆனாலும் பரவாயில்ல, நீங்களே நல்லா தான் குக் பண்றீங்க.
ஸோ அதனால.
<laughs>